வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறேன்னா, இங்கே பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கார் தண்டால் எடுக்கிறாங்க. அது எத்தனை எடுக்கிறாங்கன்றது தான். இதுவரையும் 4 போயிருக்கு. உங்ககிட்ட காமிக்கணும் நான் எங்கள் வீட்டுக்காரர் எத்தனை எடுக்கிறாங்கன்றத பாருங்கள்.
6, 7, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26.
9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 19, 20, 21, 22,
அப்பா
26.
ஏன் ஏற்கனவே நிறைய செஞ்சுக்கலாம்.
இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி எடுத்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி வந்து 50 எடுப்பாங்க. 27.
ஒரு கேப் விட்டு போச்சு நிறைய.
ஆமாம், கேப் இல்லை, வருஷம் ஒரு வருஷமே ஆயிடுச்சு. அதனால் வந்து அது தொப்பை வந்ததுனால 27 தான் எடுக்கிறாங்க.
ம்
கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரத்தில் 50 எடுப்பாங்க.
அம்மா அம்மா
அந்த வீடியோவை நீங்கள்
இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். ரொம்ப
அம்மா மேல
பார்ப்பீங்க.
நாள் ஆயிடுச்சு.
பரிவணத்து சப்பா.
அதுதான் சொல்கிறது, ரெகுலராக நம்ம பண்ணுறத பண்ணிக்கினே இருக்கணுன்றது இதுக்கு தான்.
ஒரு மாதம் ட்ரைனிங், ஒரு மாதம் கழிச்சு எப்படின்னு பார்க்கலாம்.
ஆமாம், இன்னும் கரெக்டாக ஒரு மாதம் டைம்
3,
உங்களுக்கு
கேட்டுக்கிறாங்க.
4, 5,
நல்லா பார்த்துங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு முன்னாடி இருக்கிற தொப்பை ஒரு மாதத்தில் உள்ளே போயிடும், ஜிம் பாடி ஆகிடுவாங்க.
6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17,
ஓகேங்களா? இதெல்லாம் கணக்கு இல்லைம்மா, அதுதாம்மா மெயின். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் பண்ணுற கொலஸ்ட்ரால் வேலைங்களும் உங்களுக்கு சேர்ந்து பார்க்கலாம்.
16.
இங்கே பாருங்கள், அடுத்தது பண்ணு, இதுவும்
கொலஸ்ட்ரால் சொல்லிட்டு
அம்மா 16 எடுத்திருக்காங்க.
நல்லதுதான் பண்ணு. உன்னை பார்த்துட்டு நிறைய பேர் பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, இருமா. 1 2
அது செஞ்சுட்டு உடனே செய்ய முடியாது.
4 4 தான் இருந்துச்சு. 4 தான், 4 எடுத்துச்சு.
ஏற்கனவே நிறைய செஞ்சுட்டேன்.
4 எடுத்துட்டாங்களாம்.
இல்லை ரெண்டு தான் சார் போய் சொல்றேன்.
4.
இல்லை, நிறைய எடுப்பாங்க. இப்போ முடியல, ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, மூச்சு வாங்குது அவங்களுக்கு.
அப்பா ஃபர்ஸ்ட்
வெயிட் வேறு கொஞ்சம் போட்டுன்னு இருக்காங்க.
3 நாள்
பண்ணும்போது 2, இப்போ 2.
ஏ அதுக்கு முன்னாடி 4 எடுத்தேன்.
கீர்த்தி, நீ போய் பண்ண
ஆ நானா அப்பா?
கீழே போடு.
எக்ஸசைஸ் கீழே பண்ணு. இது
அம்மா நான் அங்க பண்ணுவேன்.
இது பண்ணுமா.
என்னம்மா? ஓ
ஏய் ஆ, எங்க பாருங்க.
ஆனா
ஏய் அப்படி இல்லை கீர்த்தி,
ஆ
எங்க பாருங்க. எங்கள் வீட்டுக்கார பாருன்னு எங்கள் பசங்களும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ஏய் ஒழுங்கா பண்ணு.
ஆனால் ஆள் இருக்கிறது ஒல்லி ஒல்லியாக இருக்கிறாங்க.
பைத்தியம் அப்படி பண்ணக்கூடாது.
இது பண்ணணும்.
ஆமாம் ஆமாம், சொல்லி ஆஸ்தி கரெக்டாக பண்ணுறா பாருங்க.
செஸ்ட்டுக்கு ஏறணும். ஆ
ஆனால்
உக்காந்து உக்காரு. ஆ ஏன்ச்சிரு.
ஐயோ நான் பண்ணிட்டா? ஒரே செகண்ட்.
நான் சொல்லிட்டேன், ரெண்டு பேரும் சேர்ந்து
எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
கீழே திருப்பி போட்டு
கீர்த்தி
டைமிங்
12, 13, 16, 15, 16, 17, 18, 19, 27, 26, 25.
எப்படி காமிச்சிருக்கிறா?
எப்படி காமிக்கிறா? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 16 17 18 19 20 21 22 24 25 26.
பைக் பைக்
27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 39, 40, 41, 42, 43, 44, 45, 47, 48, 49, 50,
ஐயோ, கணக்கு தப்பு தப்பு. 60, 61,
ஐயோ முடியல.
52, 52, 52. இன்னும் 52 போயிட்டியா?
60 தான். அந்த ஒரு இது
அது எப்படி எனக்கு 1 2 3 உனக்கு 1 2 3 4 5 6.
நான் எப்பவுமே அப்படிதான் எடுப்பேன்ப்பா.
அது நீ பண்றது வச்சுதான் சொல்லுவான். நான் பண்றது நான் பண்ணிட்டேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18
முட்டி மேல ஏய் நீ தூக்க, இத்த தூக்கு மேல, இத்த இறக்கிய.
ஐயோ
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 19 20
நீ என்ன ஏய் அவன் சைடா போகுது.
35
ஐயோ ஏய் அது கூட எங்க அப்படி போட்டேன். 1 2 3 4 5 6 7 8 9 11 12.
ஸ்கூல் ரெடியா தானே போறோம். நான் கிளம்பி போறேன்.
முடியல.
நானு
12.
12க்கு மேல முடியல. அப்பா
ஏன் கால் மேல போட்டு போற?
நான்
ஐயோ.
4
வாப்பத்துக்கு வாப்பத்து.
யார் மேல போட்டு போற?
6 7
இல்ல இல்ல.
8 9
அதாவது நான் ஏன் இந்த எக்ஸசைஸ் செய்யறேன்னு இது தலை சுத்துது ஒரே சைடு இருங்க. அப்பா
போதும்
12.
ஒரே நிமிஷம். நான் ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன், இந்த எக்ஸசைஸ் எதுக்கு பண்ணுறேன்னா நிறைய பேருக்கு டவுட் வரும். இது வந்து நான் இப்படி பண்ணுவேன் ரொட்டீன். இந்த சைடு 10, இந்த சைடு 10 பண்ணுவேன். இவங்கெல்லாம் பண்ண மாட்டாங்க எங்கள் வீட்டுக்காரெல்லாம். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தைராய்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
எல்லாராலும் பண்ண முடியும் மாட்டியா?
தைராய்டு இருக்கிறதுனால கழுத்து வந்து எனக்கு இதுவும் இதுவும் வந்து இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலைன்னா நிறைய சதை வந்துடும். அதனால என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி எக்ஸசைஸ் டைட் பண்ணுவோம். அந்த சதை நம்ம இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா ஃபுல்லாக டைட் ஆகும். இந்த சைடு 10, இந்த சைடு 10 இப்படி பண்ணி தானே இப்படி பண்ணின்னு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தைராய்டு இருந்தால் சொல்கிறேன் நான். ஏய் நீ அடி வாங்க போகிறேன்னு தெரிஞ்சிச்சு எனக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு யாராவது தைராய்டு இருந்து நீங்கள் வெயிட் போடுறீங்க, ஏ கீர்த்தி
வெளியே போ.
தைராய்டு இருந்து உங்களுக்கு வெயிட் போடுங்க பாருங்கள். இந்த சதை பார்த்தீங்களா? நான் வந்து 10 நாள் ஒரு மாதமாக எக்ஸசைஸ் செய்யாமல் இருக்கிறேன்.
கம்மி தான் இருக்கு.
அதனால் வந்து இந்த சதை இப்படி இருக்குங்களா? இதே ஒன்று வேணால் ஒரு 5 நாள் பொறுத்து இல்லை 10 நாள் பொறுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் மறுபடியும். இது வந்து இந்த மாதிரி இருக்காது, நல்லா டைட் ஆகிடும், நார்மலாக ஆகிடும். இது எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா எனக்கு உப்பு வந்து தைராய்டுலேயே வந்து நிறைய வகை இருக்குது, ரெண்டு வகை இருக்குது. அதில் வந்து எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது. உப்பு கம்மியாக இருக்கும்போது என்ன ஆகுன்னா சதை ஃபுல்லாக லூஸ் விடும். நம்ம வெயிட் போடுற மாதிரி இருக்கும். அது வெயிட் போடுறது கிடையாது. நம்ம டைட்டாக இருக்கிற சதெல்லாம் லூஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா கீழே தொங்க ஆரம்பிச்சிடும். அதை தான் நம்ம என்ன பண்ணணும்னா தினம் காலையில் ரொட்டீனாக என்ன பண்ணுங்க, காலையில் ஏஞ்சி உடனே மாத்திரை போட்டுட்டு இந்த மாதிரி எக்ஸசைஸ் செஞ்சிங்கனாக்கா இந்த சதெல்லாம் நான்லாம் ஃபஸ்ட்லாம் ரொம்ப வெயிட்டாக இருந்தேன். இந்த எக்ஸசைஸ் செய்ய ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் வந்து வெயிட் குறைஞ்சி, ஆமாம் குறைஞ்சிக்கினே இருக்குது.
ஒரு 10 கிலோ குறைஞ்சிக்கிறேன். மூச்சு ஸ்டாப்.
அதுக்கு சொல்கிறேன் நான், குறையுது வெயிட் குறையுதோ இல்லையோ டைட் லூஸாக தொங்காதாங்க. அங்கே உங்களுக்கு இந்த மாதிரி லூஸாக இருக்காது சதெல்லாம், நல்லா ஜிம் பாடி ஆகும். அதுக்கு தான் சொல்கிறேன் நான். நான் வந்து இந்த எக்ஸசைஸ் நான் கண்டிப்பாக கழுத்துக்கு பண்ணுவேன், கைக்கு பண்ணுவேன். அதே மாதிரி வயிறு வந்து இந்த தொப்பைக்காகோசம் அதுக்கும் பண்ணுவேன் நான்.
இப்படி எடுத்துட்டு வா. இப்படி பண்ணால் நரம்பு நரம்பு
கீழே அந்த இது
ஃப்ரெண்ட்ஸ், அப்படி இப்படி பண்ணீங்கன்னா நரம்பு அப்படியே புடச்சிக்கிட்டு போயிடும்.
ஆமாம், இதெல்லாம் ஜென்ஸுங்க பண்ணுற எக்ஸசைஸுங்க, நம்ம பண்ணுறது கிடையாது.
பாருங்க, நீ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ஆமாம்,
இந்த நரம்பு வந்து அப்புறம் 10 நாள் கழிச்சு ஒரு வீடியோ, 20 நாள் கழிச்சு ஒரு வீடியோ, அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு ஒரு வீடியோ. எப்படி நரம்பு பெருசாகுதுன்னு காமிக்கிறேன்.
கிட்ட போ, நரம்பு தெரியுது.
க்ளோஸ்அப்பில் காமி.
ஸ்கூல்லயே
நரம்பு தெரியுதா?
ஆ
ஆனால் இன்னைக்கு தான் செய்கிறேன்.
ஆமாம், இது வந்து ஜென்ஸுங்க செய்யுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த கையெல்லாம் வந்து ரொம்ப ஏற்கனவே டைட்டாக தான் இருக்கும். இது பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா டைட்டாகும்.
அம்மா, நான் 2 நாளாவே ஸ்கூல்ல படிக்கிற டீச்சர் பண்ண சொல்லுவாங்க.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னம்மா சொல்லுமா. ஆ சரி.
நான் ஸ்கூல் படிக்கும் போது ஜிம்முக்கு போயிருந்தேன் பாரு.
ஆமாம்.
அப்போ இருந்துச்சு பயங்கரமாக இருக்கும்.
ம் இதே நான் 10 நாள் கழிச்சு எங்கள் வீட்டுக்கு இன்னும் எடுத்து போடுறேன், எண்ணெயும் எடுத்து போடுறேன். உங்களுக்கு தெரியும் நான் சொன்னதெல்லாம். நீங்களும் இந்த மாதிரி காலையில் எழுந்தோடனே இது ஒரு செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது தான் இது.
நீ செய்யுங்க.
ஏன்னா காலையில் எழுந்தோடனே நம்ம எக்ஸசைஸ் செஞ்சோம்னா நம்ம சதைக்கு அந்த நரம்புக்கெலாம் வந்து ஒரு ஆக்டிவாக ஆகிடும். அன்றைக்கி நாள் வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள்.
எல்லாருமே செய்வாங்க.
அப்போ தான் வந்து உங்களுக்கு நான் ஆமாம் யாரெல்லாம் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க எங்களுக்கு.
யாரும் அதை எக்ஸசைஸ் பண்ணலன்னு கமெண்ட் பண்ண சொல்லுங்க. எக்ஸசைஸ் பண்ணுறவங்களும் கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், நான் சொன்னதெல்லாம் ஒரு சிலருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என் பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.